அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். இது எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை தால் கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கரம்பக்குடி என்னும் ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கோம். இதுதான் வந்து ஆதி திராவிடர் நல விடுதி ஓட நிலமை
மாணவர் மாணவர்.
நிலமை கட்டடத்தில் மரம் முளைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க சூழல் வெறும் புதராக, அவ்வளோ புதர். இதுலலாம் உள்ளே போகிறதே ரொம்ப சிரமமாக இருக்குது. இது கண்டிப்பாக எப்படி மாணவர்கள்லாம் இதில் இருந்து தங்கி படிப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப அச்சமாக இருக்குது. இவ்வளோ ஒரு அலங்கோலமான நிலையாக இருக்குது. மழை பெஞ்சால் பயங்கரமாக தண்ணி இதில் வந்து ரொம்ப கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இது உயரதிகாரிகளுக்கு, மாவட்ட உயரதிகாரிக்கு கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்காக இதை நம்ம செய்தி வீடியோ சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் பொழுது இந்த மாணவர் விடுதியில் கிட்டத்தட்ட சுற்றுவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்ட்ட விசாரித்தா இந்த ஆதிதிராவிடர் நல விடுதியில் ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் கிராமப்புறங்கள்லேருந்து தங்கி படிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆகவே அரசு அதிகாரிகள் இந்த காணொளியின் பார்த்து நிச்சயமாக இங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய இந்த முற் முற்செடிகள் மற்றும் இந்த மாதிரியான சில பிரச்சனைகளை உடனே சீர் செய்ய வேண்டும் என இந்த வீடியோ மூலமாக, நீலம் பண்பாட்டு மையம் மூலமாக அறிவுறுத்தப்படுகிறார்கள். மாணவர்கள் தங்கி பயிலும் அறையை நீங்கள் காணலாம். மாணவர் நல விடுதியை சுற்றி இருக்கக்கூடிய முற்புதர்கள், இதில் அதிகமாக விஷப்பாம்புகள் நடமாடுவதாக அருகில் உள்ள வசிக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே அரசு உயர் அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்து இதனை சீர்படுத்தி தருமாறு நீலம் பண்பாட்டு மையம் மூலமாக கோரிக்கை வைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து மாவட்ட உயரதிகாரிகள் கவனத்திற்கும் மனுவின் மூலமாக அளிக்க உள்ளோம்.